ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இன்னைக்கு என்னன்னா அவரோட கண்கள்ல கிருபை கெ- கிடைச்சா ஆஹ் என்ன நடக்கும் அதுதான் நம்ம பார்க்க போறோம். சோ க கர்த்தருடைய க ஆஹ் கண்ணுல வந்து கிருபை. அப்போ அந்த நேரத்துல என்னன்னா நோவாவோட காலத்துல வந்துட்டு எல்லாருமே ஆஹ் பாவம் செஞ்சுட்டாங்க. பாவம் மிகுதியா இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கர்த்தர் வந்து இந்த பூமியில மனுஷனை நான் உண்டாக்குனது ஆஹ் ம- மனுஷனை உண்டாக்குனதற்கு நான் மனஸ்தாபப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருதயத்துல விசனமாயிட்டாரு. சோ அந்த அளவுக்கு வந்து மனுஷங்க என்ன பண்றாங்கன்னா அங்க கெட்டதுதான் பண்றாங்க. சோ அப்படி இது பண்ணும்போது ஒட்டுமொத்த உலகத்தையே நான் அழிச்சுடுறேன்னு ஆஹ் ஆண்டவர் வந்து நினைக்கும் போது அங்க ஒரு மனுஷன் இருந்தாங்க, நோவா. சோ அப்ப இது பண்ணும்போது அ- அங்க ஒ- அந்த நோவாவை பார்த்துட்டு அவரோட கண்கள்ல தயவு கிடைச்சது. இந்த மனுஷன் எனக்கு உத்தமமா இருக்கான், இவனோட குடும்பத்தை வச்சு நான் ஆஹ் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அதுக்கடுத்து நம்மளுக்கு நோவாவோட கதை தெரியும். சோ இங்க என்னன்னா நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைச்சது. இந்த கிருபை அவனுக்கு எப்படி வந்து இதாச்சுன்னா, அதான் எல்லாத்தையும் நான் அழிக்க போறேன். அந்த நோவா இருந்த அந்த ஒரே ஒரு உத்தமத்தனம் மறுபடியும் அந்த என்ன சொல்றது எல்லாத்தையும் அழிச்சிட்டாருன்னா யோசிச்சு பாருங்க. கடவுள் ஆஹ் ஆண்டவர் வந்துட்டு அப்போ இப்ப நம்மளே ஒரு காரியம் வந்து உருவாக்கணும்னா அதை வந்து உடைச்சு போடுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். தவறுதலா உடைஞ்சு போயிட்டாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஐயோ நம்ம இப்படி பார்த்து பார்த்து செஞ்சதே உடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுல இருந்து மீள்றதுல, அதுவும் நம்ம ரொம்ப பிரியமா ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுட்டு அது உடைஞ்சு போச்சு, அறியாம உடைஞ்சு போச்சுனாவே வந்துட்டு நம்ம அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். நம்ம அதுல இருந்து மீண்டு வர்றதெல்லாம் ரொம்ப இதா இருக்கும். ஆனா இங்க கர்த்தர் வந்து தான் படைச்ச உலகத்தை தானே அழை ஆஹ் அழிக்கணும்னு நினைக்கும் போது அந்த இருதயத்துல விசனம், நம்ம மனுஷனோட இருதயத்துல விசனம் இருக்கும் போதே நம்மளால அதை புரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ ஆஹ் நிறைய இது வந்து நம்மகிட்ட க நம்மகிட்ட இருக்க வேண்டியது இல்லாம போகும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். சோ இந்த இடத்துல அங்க ஆண்டவரோட பாரம் இருதயத்துல நான் விசனமாயிட்டேன், நான் நான் மனஸ்தாபப்படுற இந்த மனுஷங்களை வந்து நான் படைச்சதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு அவருக்கு உண்டான ஒரே ஒரு நம்பிக்கை அந்த நோவா. சரி, நம்ம வந்து இந்த மனுஷனை வச்சு நம்ம பண்ண பார்ப்போம். அவர் நினைச்சாருன்னா என்னத்தை வேணா அஹ் மாத்தலாம். அந்த மனுஷங்களை பாவ பாவம் பண்ண மனுஷங்களை நல்லவங்களா மாத்தலாம். அவர் என்ன வேணா செய்யலாம், ஏன்னா அவர் தான் படைச்சவர். ஆனா இல்ல, நான் வந்து அஹ் என்னால நான் படைச்சதுல வந்து தவறு இருக்காது, என்னோட நோக்கம் தவறு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த நோவா மேல ஒரு ஒத்த மனுஷன் மேல என்ன பண்றாருன்னா நம்பிக்கை வச்சு கிருபை அளிக்கிறார் அந்த மனுஷன் மேல. சோ அப்ப இது பண்ணும்போது அந்த ஒரு மனுஷன் அவன் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துறான். மத்த யாரையுமே ஆயத்தப்படுத்த முடியல, ஆனா அவங்க குடும்பத்தை ஆயத்தப்படுத்துறாங்க. குடும்பத்தை ஆயத்தப்படுத்துறோனே சரி இவங்க மனுஷனால இந்த ஜீவ ஜந்துக்கள் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து என்ன ஆஹ் இந்த ஜீவ ஜந்துக்கள்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களையும் பாதுகாக்கிறாங்க. சோ ஒரு அந்த ஒரு செட்டை அப்படியே பாதுகாக்கிறார் கர்த்தர். அதான் அவரோட கண்கள்ல தயவு கிடைக்கும் போது ஆஹ் யாருக்குமே அந்த ஸ்லாக்கியம் கிடைக்காது. சோ குறிப்பிட்ட மனுஷங்களுக்கு தான் அவரோட கண்கள்ல வந்து அந்த கிருபை கிடைக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க நோவாவுக்கு வந்து கிருபை கிடைச்சது. அதுக்கடுத்து அந்த பேழையில எல்லாம் இது பண்றாங்க. சோ பேழையெல்லாம் இது பண்ணிட்டு அவங்க ஆஹ் பேழைக்குள்ளதான் இருக்கிறாங்க. அத்தனை நாட்கள் இருக்கிறாங்க. சோ அவ்வளவு நாட்கள் இருந்துட்டு என்ன பண்றாங்க, அப்போ இது பண்ணும்போது நோ ஆஹ் கர்த்தர் பாக்குறாரு, இவ்வளவு நாள் பிள்ளை வந்து பேழைக்குள்ளேயே இருக்கு. சோ அப்போ இவனை வந்து விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, எட்டாம் அதிகாரம் ஒண்ணாம் வசனத்துல தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். சோ நினைத்தருளி அதுக்கடுத்து என்னன்னா அந்த ஜலம்லாம் அமர்ந்து அதுக்கடுத்து இந்த வெளியில வந்தாங்க. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன வருதுன்னா, அவரோட கண்கள்ல நம்மளுக்கு கிருபை கிடைக்கும். ரெண்டாவது அந்த இக்கட்டான சூழ்நிலையில வந்து கர்த்தர் நம்மளை நினைப்பாருங்க. அதுதான் வந்து இது ஆஹ் அப்படியே விட்டுற மாட்டாரு. இப்போ பேழையை இது பண்ணிட்டு அவன் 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 அப்படியே போட்டுமா, இல்ல, அவர் பாதுகாத்தார், அவர் கொடுத்தது. இத்தனை அழிவுல இருந்தும் ஒரு மனுஷனை ஆண்டவர் வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்னா கர்த்தர் வந்து என்னன்னா அவங்கள நினைச்சு ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் தவிர அவங்க அழிஞ்சு போறதுக்கு கர்த்தர் ஒருபோதும் நினைக்கவே மாட்டார். சோ அவரோட கண்கள்ல கிருபை கிடைச்சது அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு அவரோட கண்கள்ல கிருபை கிடைச்சது அப்படின்னா என்னைக்குமே அவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க. கர்த்தர் அவங்கள நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர் நினைச்ச ஆசீர்வாதம் தான் வசனம் இருக்கு. கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், நம்மளை ஆசீர்வதிப்பார். சோ இங்க வந்து அழகா க தேவன் வந்து நோவாவையும் அவங்க குடும்பத்தையும் அதுக்கடுத்து எல்லா மிருகங்களையும் நினைத்து அருளின போது அந்த வித்து வந்து இந்த உலகத்தையே இன்னி வரைக்கும் இருக்கு. அதுக்கடுத்து ஆண்டவர் வந்து நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சோ அவரோட கண்கள்ல கிருபை கிடைக்கும் போது நம்ம வந்து எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அது அதை மட்டும் நம்ம கன்ஃபர்மேஷன், அவரோட கண்களை நம்மளுக்கு கிருபை கிடைச்சிருச்சு அப்படின்னா எந் எக்காரணத்தை கொண்டும் மனுஷன் நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார். மோசேயை குறிச்சும் பார்ப்போம். மோசேயும் வந்துட்டு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல பன்னெண்டாம் வசனத்துல சொல்லியிருப்பாரு. ஆஹ் மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோட என் அது வந்து அந்த கடைசி இது ஆஹ் உன்னை பேர் சொல்லி அழை அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. இப்போ இது முன்னாடியே நான் அந்த வசனம் சொல்லியிருக்கேன். சோ ஏசப்பா வந்து மோசேட்ட சொல்லியிருக்காங்க, உன் கண்கள் என் கண்கள்ல உனக்கு கிருபை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அப்ப இது பண்ணும்போது இங்க ஒரு பிரச்சனை வருது. அங்க வந்து ஆஹ் கர்த்தர் வந்து சொல்றாரு, உன் ஜனங்களை நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் சொல்றாரு, உங்க கண்கள்ல எனக்கு கிருபை கிடைச்சதுன்னு சொன்னீங்கல்ல, அப்படி கிருபை கிடைச்சிச்சுன்னா உங்களோட மகிமையை காருங்க. பதினேழாவதுல சொல்லுவார், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். அப்பொழுது அவன் உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் அப்படின்னு சொல்றான். சோ என்ன அப்படின்னா அவரோட கண்கள்ல வந்து கிருபை கிடைக்கும். கண்டிப்பா வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு கிருபை இருக்குன்னா அந்த பதி பதிமூணாம் வசனத்துல உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க அதுதான் கிருபை கிடைக்கும் போது கர்த்தர் வந்து நம்மளை நினைப்பாரு. அவர் சொல்லிட்டாரு, இந்த ஜனத்தை நீ கூட்டிட்டு போ, இந்த ஜனங்கள் வழங்கா காணத்துள்ள ஜனங்கள், இந்த ஜனங்கள் வந்து என் ஜனங்களை, உன் ஜனங்களை நீ கூட்டிட்டு போ மோசே. நம்ம க- இது பண்ணும்போதுதான் நம்ம சொந்த நம்மளுக்கு என்னன்னா வந்து ஒருத்தவங்க பார்த்து பார்த்து செஞ்சிருந்தாலும் அந்த இக்கட்டான சூழ்நிலையில அவங்க அந்த மூணாவது மனுஷன் மாதிரிதான் நம்ம பேசுவோம். அப்படி ஆண்டவர் பேச ஆரம்பிச்சார், ஓ நீ கூட்டிட்டு வந்த ஜனங்களை நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்கல்ல, உங்களோட கண்களை எனக்கு கிருபை கிடைச்சது அப்படின்னா எங்களுக்கு வழியை காண்பீங்க, யார் எங்க கூட வரா, இந்த ஜாதி வந்து நீங்க அழைச்சிட்டு வந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருணும். இப்ப என்ன நீங்க ஏன் ஜாதின்னு சொல்றீங்க, இது உம்முடைய ஜாதி தானே ஏசப்பா, இதை வந்து நீங்க நினைச்சருளுங்க அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் அங்க நினைவு கூறுகிறார். அதுக்கடுத்து அவர் சொல்றாரு, நீ சொன்னபடியே நான் செய்றேன். சோ அப்ப இது பண்ணும்போது நம்மளுடைய அவரோட கண்கள்ல நம்மளுக்கு கிருபை கிடைச்சது அப்படின்னா எந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் கர்த்தர் வந்து நம்மள நினைச்சிருக்கிறாருன்றத அறிஞ்சிருக்கணும். சோ அப்படி நினை அவர் நினைச்சிட்டாரு அப்படின்னா ஆசீர்வாதம் தான். அதுக்கடுத்து வந்து அவர் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்ம விடவே மாட்டாரு. ஏசப்பாட்ட நம்மகிட்ட கேக்குறது, உண்மைக்கே என்னோட கண்கள்ல அது இருக்கும், வசனத்தை வாங்கணும், உன் என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லுவாரு. அந்த கிருபையான வசனத்தை இருக்கும்போது அதை அறிக்கையிட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லா சூழ்நிலையில வந்துட்டு அந்த அந்த வசனங்களை தான் வசனங்களை நம்ம அறிக்கை இடும்போதுதான் கர்த்தர் நம்மளை வந்து ஆஹ் அத நினை நினைப்பாரு. வசனத்தை அறிக்கை இல்லைன்னா நினை நினைக்க மாட்டாரா அப்படின்னா அப்ப நினைப்பாரு. ஆனா அந்த வசனங்களை சொல்லி அறிக்கை அழகா மோசே சொல்றாங்க, நீங்க சொன்னது உண்டே அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர் நினைவு கூர்ந்து அதுக்கடுத்து பண்றாரு. சோ நம்ம வசனங்களை இது பண்ணுவோம், அவருடைய கண்கள்ல கிருபை ரொம்ப முக்கியம். அது நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா என்றென்றைக்கும் நம்ம அசைக்கப்படுவதே இல்லை. கர்த்தர் நம்மளோடு இருக்கிறாரு. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆவியானவரே அப்பா, நோவாவுக்கு கர்த்தரோட கண்கள்ல கிருபை கிடைத்தது போல தகப்பனே ஆவியானவரே எங்களுக்கு உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைக்கணும்பா. எங்களை நினைவு கூறுகிற கர்த்தர், நோவாவை நினைவு கூர்ந்தீங்க ஆவியானவரே, இஸ்ரவேல் ஜனங்களை நினைவு கூர்ந்தீங்க தகப்பனே. அழிவிலிருந்து தப்பி அவங்களை மீட்டு ஆவியானவரே அவங்களை ஆசீர்வதித்து இன்றைக்கு வரைக்கும் தகப்பனே அந்த ஜனங்கள் ஆசீர்வாதமான ஜனங்களா எல்லா உலகத்துக்கும் இருக்கிறாங்கப்பா. அதே போல தகப்பனே ஆவியானவரே எங்களை நீங்க நினைவு கூர்ந்து ஆவியானவரை ஆசீர்வதிக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா.